தமிழக பாஜக தலைவர் annamalai மாற்றமா, மத்திய அமைச்சராகிறாரா அல்லது இளம் வயதில் ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளாரா? தமிழக பாஜகவில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலை தமிழகம் எதிர்கொள்ள இருக்கும் நிலையில் அரசியல் களம் பரபரப்பாகியுள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக இடையே இருந்த கூட்டணி முறிவுக்கு பாஜக தலைவர் annamalai தெரிவித்த அதிரடியான கருத்துக்கள்தான் காரணம். தற்போது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைய இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி அமையும் என்றார்.
கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்ப இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சியில் அங்கேயே இருக்க போதா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
அதே நேரத்தில் annamalai தமிழக பாஜக தலைவராக தொடர்வதை அதிமுக விரும்பவில்லை என்றும் அதை அமித்ஷாவிடமே தெரிவித்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இதையடுத்து டெல்லிக்கு விரைந்த தமிழக பாஜக தலைவர் annamalai உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தலைவர் JP Nadda, Santhosh ஆகியோரிடம் தமிழக அரசியல் களம் எப்படியுள்ளது என்பதற்கான ரிப்போர்ட்டையும் துல்லியமான தகவல்களுடன் கொடுத்திருக்கிறார். அதோடு செய்தியாளர்களிடம் பேசும்போது கட்சியின் வளர்ச்சியா தமிழ்நாட்டு மக்களின் நலனா என்றால் தமிழ்நாட்டு மக்களின் நலன்தான் முக்கியம் என்ற annamalai தான் பாஜகவின் தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்ற வார்த்தையையும் கோடிட்டு காட்டினார்.
கட்சி முதன்மை தெளிவாக சொல்லிட்டேன். நான் தொண்டனாக இருப்பதற்கும் தயார், தெளிவாக சொல்லிட்டேன். நான் இங்க பவருக்காக வரல, தெளிவாக சொல்லிட்டேன். அதே நேரத்தில் என் ஸ்டாண்டும் மாறாது, அதையும் தெளிவாக சொல்லிட்டேன். கட்சி முடிவெடுக்கும், பார்த்துட்டு இருப்பீங்க. Thank you.
தான் தமிழக பாஜகவின் தலைவராக தொடர்வது டெல்லி கையில்தான் உள்ளது என்பதை சூசகமாக annamalai தெரிவித்திருக்கும் நிலையில் அடுத்த பாஜக தலைவர் யார் என்ற பேச்சு கமலாலயத்திலும் அரசியல் வட்டாரத்திலும் எழுந்துள்ளது. vanathi srinivasan, nainar nagendran, pon radhakrishnan உள்ளிட்டோரின் பெயர்கள் அடுத்த பாஜக தலைவருக்கான பட்டியலில் இருப்பதாக பேசப்படும் நிலையில் nainar nagendran தலைவராக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
2021ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக annamalai நியமிக்கப்பட்ட பின்னர் 2024ஆம் ஆண்டின் நாடாளுமன்ற தேர்தலை கட்சி சந்தித்தது. அதிமுக கூட்டணியுடன் இணைந்து சந்தித்த சட்டமன்ற தேர்தலில் 4 இடங்கள் பாஜகவுக்கு கிடைத்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி ஏதும் கிடைக்கவில்லை. ஆனால் கட்சியின் வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருப்பதாக annamalai தெரிவித்தார். இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவர் பொறுப்பேற்றால் annamalai க்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் அல்லது கட்சியின் வியூகங்களை வகுக்கும் முக்கிய பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழிசை சவுந்தரராஜன், CP ராதாகிருஷ்ணனை போல் annamalai ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்றும் பேசப்படுகிறது. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ பதில் கிடைக்கும் என நம்பலாம்.